ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் அம்மு கோலம் அம்முவோட அன்பான வணக்கம். நாளைய திங்களுக்கு நாளைக்கு வந்து சித்ரா பௌர்ணமி. ஸோ ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ரங்கோலி கோலம் போட்டிருக்கேன். உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். பார்க்குற எல்லாரும் நாளைக்கு இந்த கோலம் தான் போடுவீங்க. ஸோ இப்போ இந்த வீடியோ பார்த்துக்கிட்டே நான் சனிக்கிழமைக்கு வந்த கமெண்ட்ஸ்லாம் படிக்கிறேன், கேளுங்க. நம்ம ஏசுமணி சிஸ்டர் தான் இன்னைக்கு நீங்கள் போட்ட கோலம் தான் போட்டேன் சூப்பர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் கண்ணை கவரும் உங்கள் கைவண்ணம் கோலம் சூப்பர் சூப்பர் சூப்பர்னு நிறைய ஹார்ட்டு கொடுத்து உங்கள் உடலை உடல் சரியாயிடும், இன்னும் கோலங்களுக்காக காத்திருக்கிறேன்னு சொல்லி ஸ்மைல் கொடுத்துருக்காங்க. Thank you so much Yesumani sister. இப்போதைக்கு கொஞ்சம் உடம்பு பரவாயில்ல. ஸோ அதனால தான் சித்ரா பௌர்ணமிக்கு ஸ்பெஷல் கோலம் போட்டுடணும்னு நான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். உங்களோட சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. அடுத்ததாக நம்ம சாருமதி சிஸ்டர் தான் கோலம் செம்ம சூப்பர் அம்முன்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Charumathi sister. அடுத்தது நம்ம சித்ரா சிஸ்டர் இன்று விளக்கு கோலம் போட்டேன் அழகோ அழகு அருமைன்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Chitra sister, நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்கீங்க. அடுத்ததாக நம்ம அமுதா சிஸ்டர் தான் அருமை அருமை சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudha sister. அடுத்ததாக நம்ம புஷ்பவல்லி சிஸ்டர் சூப்பர்னு சொல்லி ஒன்றரை லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Pushpavalli sister. அடுத்து அடுத்து நாகமுத்து ஐடியிலேருந்து சூப்பர் அக்கா சண்டே சூரிய கோலம் போடுங்க அக்கா அப்படின்னு சொல்லிட்டு கலர்ஃபுல்லாக ஹார்ட்டு கொடுத்து சூப்பர் சிம்பிள்லாம் கொடுத்துருக்காங்க. Thank you so much Nagamuthu ஐடிக்கு. அடுத்ததாக பாலவிரதா ஐடியிலேருந்து பார்த்து பார்த்து காத்திருப்பேன் அம்மு கோலம் வரும் என அப்படின்னு சொல்லி மூணு லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much sister, உங்களோட சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. செம்மையா இருக்கு கமெண்ட்டு. அடுத்ததா கமலா ரதினம் ஐடியிலேருந்து அழகு கோலம்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Kamala sister. அடுத்ததா பரத்ராஜ் ஐடியிலேருந்து நம்ம ஈஸ்வரி சிஸ்டர் தான் பூக்கோலம் மிகவும் அழகாக உள்ளதுன்னு சூப்பர் சிம்பிள் கொடுத்து ஸ்மைல் கொடுத்து நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Eswari sister. அடுத்ததா சங்கேஷ் ஐடியிலேருந்து ஹாய் சிஸ்டர் I'm Senthamarai அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓ, சங்கேஷ் ஐடியிலேருந்து வர்ற சிஸ்டர் பேரு Senthamarai. Hi Senthamarai sister, thank you so much உங்களோட சப்போர்ட்டுக்கு. அடுத்தது நம்ம கலையரசி சிஸ்டர் தான், அதாவது கனகா சிஸ்டர் தான். ஹாய் அக்கா, கோலம் super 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 ரொம்ப அருமைன்னு சொல்லி நாலஞ்சு லைனுக்கு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Kanaka sister. அடுத்ததா உமாராணி அப்படின்ற ஐடியிலேருந்து வெரி நைஸ் கோலம் சொல்லி ஸ்டார் கொடுத்துருக்காங்க. Thank you so much Umarani sister. அடுத்ததா பாப்பா பாண்டியன் ஐடியிலேருந்து தான் பூ கோலம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much sister. அடுத்து ஏழுமலை அம்பிகா ஐடியிலேருந்து தீபலக்ஷ்மி சிஸ்டர் சூப்பர்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களே நாலு கமெண்ட் அனுப்பியிருக்காங்க. கோலம் சூப்பர் அக்கான்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்து சூப்பர் சிம்பிள்லாம் கொடுத்துருக்காங்க. Thank you so much Deepalakshmi sister. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுந்தரமூர்த்தி ஐடியிலேருந்து சூப்பர் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்து ஸ்மைல் கொடுத்துருக்காங்க. Thank you so much sister. Sister reply அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு வாய்ஸ்லேயே ரிப்ளை கொடுத்துட்டேன் சிஸ்டர்.
அடுத்தது நம்ம ரஷ்யா சோமு ஐடியிலேருந்து நம்ம ரஷ்யா சிஸ்டர் தான். எங்கள் வாசலில் அம்முவின் கோலம் காண்பவர் கண்களுக்கு விருந்து, அழகு பூக்கோலம் அம்முமான்னு சொல்லி ஒன்றரை லைனுக்கு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Rashiya sister. உங்களோட சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. சனிக்கிழமை கோலத்துக்கு வந்த எல்லா கமெண்ட்டும் படிச்சாச்சு. இப்போ நேற்று வந்து ஞாயிற்றுக்கிழமைக்காக நான் கோலம் போடலை. என்கிட்ட ஒரு சிஸ்டர் இந்த மாதிரி எங்கள் வீட்டில் ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன், அதுக்கு பெரிய ரங்கோலி போட்டு காட்டுங்க கலர்ஃபுல்லாக அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக நேற்று ஒரு நாலு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு வந்த கமெண்ட்ஸ் தான் இப்போ நம்ம ஏசுமணி சிஸ்டரே நாலு கமெண்ட் அனுப்பியிருக்காங்க. ஃபஸ்ட்டு அவங்களோட கமெண்ட்டை படிச்சிடறேன். சுடு தண்ணி கொடுங்க, டேப்லெட் சாப்பிடுங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, சரியாக போயிடும்னு அனுப்பியிருக்காங்க. சிஸ்டர் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல எனக்கு. அடுத்தது வேற லெவல் வெறித்தனமாக இருக்குங்க, சூப்பர் சூப்பர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க Yesumani sister. Thank you so much sister. அடுத்ததாக தாமரை வேற லெவல் சூப்பரோ சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்து பட்டர்ஃப்ளைலாம் கொடுத்துருக்காங்க. Thank you so much Yesumani sister. வர்ணிக்க வார்த்தையே இல்லைங்க, உங்ககிட்ட எல்லா கோலமும் சூப்பரோ சூப்பர்னு நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Yesumani sister. எனக்கு இப்படியே தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. மிக்க மிக்க நன்றி நீங்கள் எனக்கு கேர் பண்ணி சொன்னதுக்கு. அடுத்ததாக நம்ம சித்ரா சிஸ்டர் தான். அம்மா உடம்பை பார்த்துக்கோங்க, கசாயம் வைத்து குடிங்க, டாக்டரிடம் சென்று வாருங்கள், உடம்பு சீக்கிரம் குணமாக இறைவனிடம் வேண்டுகிறேன், ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Chitra sister. எனக்கு இப்போ கொஞ்சம் ஓகேவா இருக்குது, அதனால தான் உங்களுக்காக கண்டிப்பாக ஒரு வீடியோ ஸ்பெஷலாக போட்டாச்சு. இந்த கோலம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், பார்த்துட்டே நான் படிக்கிற கமெண்ட்ஸை கேளுங்க. அடுத்ததாக உதயா தீபா அப்படின்ற ஐடியிலேருந்து கோலம் சூப்பராக போடுறீங்க, நல்லா இருக்கு, சூப்பர் சூப்பர் அருமைன்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Udaya Deepa ஐடிக்கு. அடுத்ததாக பரத்ராஜா ஐடியிலேருந்து நம்ம ஈஸ்வரி சிஸ்டர் தான். நான்கு கோலமுமே மிகவும் அருமையாக உள்ளதுன்னு ஹார்ட்டு கொடுத்து சூப்பர் சிம்பிள் கொடுத்துருக்காங்க. Thank you so மச்ங்க ஈஸ்வரி சிஸ்டர். அடுத்தது நம்ம கலையரசி சிஸ்டர் தான். அக்கா ரொம்ப கஷ்டமாக இருக்கு, உடம்பை கவனித்துக் கொள்ளுங்கள் அக்கா, ப்ளீஸ் நீங்கள் நல்லா சரியாக்கி வந்தவுடன் வீடியோ போடுங்கள் அக்கா அப்படின்னு சொல்லி ஒரு அஞ்சாறு லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Kanaka sister உங்களோட அன்புக்கு. ரொம்பலாம் இல்லை சிஸ்டர், நார்மலாக நமக்கு சளி பிடிச்சி ஜுரம் வரும்ல அதுதான், அதனால இது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. நான் சூப்பராக இருக்கேன் சிஸ்டர். வாய்ஸ் தான் கொஞ்சம் மோசமாக இருக்கும் இன்னைக்கு வீடியோவில், அதை தான் நீங்கள் எல்லாம் பொறுத்துக்கணும். Thank you so much Kanaka sister உங்களோட அன்புக்கு. உங்களோட அன்பை எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. அடுத்ததாக நாகமுத்து ஐடியிலேருந்து தான் wow nice super sister thank you அப்படின்னு சொல்லி purple heart, pink heart, red ஹார்ட்லாம் கொடுத்து சூப்பர் சிம்பிள் கொடுத்துருக்காங்க. Thank you thank you so much Nagamuthu ஐடிக்கு. அடுத்ததாக நம்ம அமுதா சிஸ்டர் தான். நான்கு கோலமும் அருமையாக உள்ளது அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudha sister.
அடுத்ததா ஜாக் அண்ட் ரைட்லேருந்து நம்ம விஜி சிஸ்டர் தான் three D kolam super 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 அப்படின்னு சொல்லி மூணு லைனுக்கு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Vijay sister. அடுத்ததான் நம்ம விஜி சிஸ்டர் தான் ஜாக்கடியிலேருந்து எப்படி தான் இப்படியெல்லாம் கோலம் போடுறீங்களோ சகோதரி, எனக்கு இப்படியெல்லாம் வரைஞ்சி வச்ச மாதிரி கோலம் போட தெரியலை, வரவும் மாட்டேங்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Vijay sister உங்களோட சப்போர்ட்டுக்கு. உங் இந்த மாதிரியெல்லாம் எனக்கு சப்போர்ட் கொடுக்கும்போது இன்னும் சூப்பரான கோலம்லாம் என்னால் போட முடியுன்ற நம்பிக்கை எனக்கு நிறையாவே இருக்குது சிஸ்டர். உங்கள் சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. அடுத்ததாக நம்ம ரஷ்யா சிஸ்டர் தான். வான வில்லின் வர்ணஜாலம் அம்முவின் கோலத்தில் தெரிகிறது, நான்கு கோலமும் காண கண்கள் இரண்டும் பத்தாது அம்முமான்னு சொல்லி மூணு லைனுக்கு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Rashiya sister. உங்களோட சப்போர்ட்லாம் இப்படி கிடைக்கும்போது நான் இதை விட தாண்டி கோலம் போடுறது தப்பே இல்லை. இவ்வளோ சப்போர்ட் பண்ண இவ்வளோ சிஸ்டர்ஸ் எனக்கு இருக்கும்போது வாய்ப்பே இல்லை, நான் வேற லெவலில் கோலம் போட முடியும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது சிஸ்டர், உங்களோட சப்போர்ட்லாம் இருக்கும்போது. அடுத்ததும் நம்ம ரஷ்யா சிஸ்டர் தான். Take take care of your health அம்முமான்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. ஓகே சிஸ்டர், இப்போ கொஞ்சம் ஹெல்த் ஓகேவா இருக்குது. அதான் காலையிலே ஒரு வீடியோ எடுத்து உங்கள் எல்லாருக்காகவும் நான் அப்லோட் பண்ணிட்டேன். அப்புறம் நான் நேத்தி போட்ட அந்த நாலு பெரிய கோலமுமே ஒரு ஸ்பெஷலான சிஸ்டருக்கு தான். அவங்கக்கிட்டேருந்து கமெண்ட் வருமான்னு நான் ரொம்ப வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அவங்கக்கிட்டேருந்து ஒரு ஆறு மணி நேரத்துக்கு முன்னாடி ஏந்திரிச்சு பார்க்கும்போது தங்கராஜா ஐடியிலேருந்து அக்கா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு தேங்க்ஸ்ன்னு சொல்லி ரெண்டு லைனுக்கு ஹார்ட் கொடுத்துட்டாங்க. ஏன்னா நேற்று நான் போட்டிருந்த கல்யாண விசேஷ கோலமே அவங்களுக்காக தான். அவங்க ரிப்ளைக்காக நான் ரொம்ப நைட்டு வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு படுத்திருந்தேன். அப்புறம் காலையில் ஏஞ்சி பார்த்ததுமே அவங்கக்கிட்டேருந்து கமெண்ட் வந்துருச்சு. அப்போதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா அவங்களுக்காக ஸ்பெஷலாக என்னால் போட முடியாட்டியும் ஏற்கனவே போட்டிருந்த வீடியோ கோலத்தை கலெக்ட் பண்ணியாவது அவங்களுக்காக போட்ட உடம்பு சரியில்லாமல், ஸோ அவங்கக்கிட்டேருந்து கமெண்ட் வந்தது எனக்கு சந்தோஷம். அப்புறம் அவங்க வீட்டில் யாருக்கு திருமணமோ அவங்களுக்கு அம்முவின் கோலத்தோட ஸ்பெஷல் வாழ்த்துக்கள். தங்கராஜ் ஐடியிலேருந்து நீங்கள் இந்த வாய்ஸ் கேட்டுட்டு இருக்கீங்கன்னா யாருக்கு மேரேஜோ அவங்களுக்கு நான் வாழ்த்து சொன்னேன்னு ஸ்பெஷலாக சொல்லிடுங்க சிஸ்டர். அப்புறம் இந்த கோலம் முடிஞ்சிருச்சு. இந்த சித்ரா பௌர்ணமி ஸ்பெஷல் கோலம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு உங்களோட லைக்கையும் உங்களோட அன்பான கமெண்ட்டையும் எனக்கு கொடுங்க. என் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுற எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் thank you thank you thank you thank you so much sisters.